Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் தேவையான முட்டை எடுத்து நல்லா வேக வச்சு தோல்லாம் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி இதில் லேசாக கீரல் மட்டும் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு மசாலா வந்து நல்லா உள்ளர போகும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கீறியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் தக்காளியாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ முட்டையை லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். அது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி. இப்போ முட்டை இதில் சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்துடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் வறுத்து எடுத்தாலே போதும், இந்த அளவுக்கு போதும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சாச்சு. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா செவந்து வரட்டும். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக வதங்கிடும். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும்.
இப்போ இதை அப்படியே கொதிச்சுட்ருக்கட்டும். இப்போ இந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கழுவி சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிச்சுட்ருக்கட்டும். இப்போ முட்டை வறுத்தா அதே எண்ணெயிலேயே நான் இப்போ ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு சேர்த்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். இப்போ உருளைக்கிழங்கும் சேர்த்து நம்ம முட்டை கிரேவியில் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதிலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ இந்த அளவுக்கு ஆனால் போதும். பாருங்கள், கிரேவி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம வறுத்து வச்ச அந்த உருளைக்கிழங்கை சேர்த்துடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் இது வந்து நல்லா வேகட்டும். அடுத்ததான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இது இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் கிரேவி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச முட்டையை சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இதுலேயே கொஞ்சமாக நம்ம மல்லி இலை பாருங்கள். இப்போ முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஒரு சுவையான முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.